முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. என்னை ஆதரித்த அந்த பரம ரகசிய சக்தி என்னை நம்பினோரை ஆதரியாது நிற்குமோ? ஐயம் வேண்டாம். ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள். எல்லோருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ஒன்று முன்னாடியே ரெண்டு வீடியோவில் சொல்லியிருந்தேன், எனக்கு உடம்பு சரியில்லாத தொட்டு நிறைய மிராக்கிள் நடக்குது அப்படின்னு. ஒன்று இல்லை ரெண்டு இல்லைங்க, கிட்ட பத் கிட்டத்தட்ட பத்து பதினோரு பேர் கனவுல நான் போயிருக்கேன். அதில் வந்து பாம்பன் சுவாமிகள், முருகர், வேல், என்னோடய சத்குரு சாய்பாபா எல்லாரும் ஒவ்வொருத்தங்க கனவுல போய் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது நீங்கள் கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க. இந்த வீடியோ வந்து பார்ட் ஒன். ஸோ இதில் வந்து பாம்பன் சுவாமிகள் சம்மந்தப்பட்ட சில மிராக்களும் அந் என்னோட அந்த எனக்கு நடந்த அந்த சம்பவமும் இதில் சொல்கிறேன். மீதி வந்து பார்ட் டூவாக நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பில் மிகப்பெரிய மகத்தான அனுபவங்களை கொண்டு வரதுக்கான வீடியோ ஒன்று ஒன்று நம்ம சேனலில் வந்துட்டுருக்கு. நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள். ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த வீடியோவில் கிட்டத்தட்ட நாலஞ்சு சம்பவம் சொல்லுவாங்க. போக போக எப்பவும் போல் அந்த இன்டென்ஸ் அதிகமாகிட்டே போகும். ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நான் வந்து இதுக்கு முன்னாடி ரெண்டு பாம்பன் சுவாமிகள் வீடியோ போட்டிருக்கேன். மொதல் வீடியோ அவரோட வாழ்க்கை வரலாறும் அதில் அவருக்கு நடந்த அதிசயங்களும் போட்டிருந்தேன். அந்த வீடியோ எட்டு மணி நேரம் போடும்போது ஒரு தவம் மாதிரி இருந்து அவரை அவரோட வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு விஷயங்களையும் ரசித்து ரசித்து ரொம்ப இன்வால்வ் ஆகி போட்டேன். அதுலேருந்து சுவாமிகள் வந்து எனக்கு கம்ப்ளீட்டாக ஒரு ஒரு ஆக்கிரமிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லணும். அதுலேருந்து அவர் ரொம்ப அவர் மேலே பக்தி அப்படிங்கிறத விட அவர் மேலே பாசமும் நேசமும் ரொம்ப அதிகமாயிருச்சு. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் அது குறையாமல் அதே மாதிரி தான் இருக்குது. அவ அதில் இருந்து எனக்கு அவரோட மிராக்கிள்ஸ் நடக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் நான் முத முறையாக சண்முக கவசம் கேட்டுகிட்டே தூங்கிட்டேன். தூங்கும்போது அந்த சண்முக கவசம் எழுதுன எத்தனாவது வயசில் எழுதினாரோ அந்த நாற்பதாவது நாற்பது வயசு ஆளாவே என்னோட கனவுல வந்து எங்கூட பேசினாரு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது எந்த மாதிரி அந்த காட்சி இருந்தது அப்படிங்கிறதும் நான் சொல்லியிருந்தேன். அது விஞ்ச்கார் அப்படிங்கிற ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன். இது வரைக்கும் பார்க்கலன்னா நீங்கள் பாருங்கள். இதை கேட்டுட்டு நம்ம முருகர் படம் அடிக்கடி வரைவாங்க இல்லைங்களா, நம்ம சகோதரி அக்ஷயா அவங்க, அக்கா நீங்கள் அந்த வீடியோவில் எப்படி அந்த கனவுல எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள், நான் வந்து சுவாமிகளை வரைஞ்சி தரேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் இப்போ இந்த ஃபோட்டோவில் உங்களுக்கு போடுறேன். சகோதரிக்கு ரொம்ப நன்றி. இங்கே பாருங்கள், இது வந்து கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வந்து மேட்ச் ஆகுது என் கனவுல வந்ததோட. இருந்தாலும் முழுமையாக அதை என்னால் அவங்களுக்கு எப்படிங்கிறது அவங்களுக்கு கன்வே பண்ண முடியல. அவங்க நான் என்ன கன்வே பண்ணோம் அதை வந்து அழகாக அப்படியே வரைஞ்சி கொடுத்துருந்தாங்க. அவரும் இப்போ இருக்கிற நம்ம பார்க்குற பாம்பன் சுவாமிகள் ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரியும் அழகாக வரைஞ்சிருந்தாங்க. ஓகே, இது வந்து இது நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இன்னொன்று, இன்னொரு சகோதரி அந்த விஞ்ச்கார் வீடியோவை மிட் நைட்டில் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. பார்த்துட்டு அவங்களுக்கு என்னென்னு தெரியல, பார்க்க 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 அவங்களுக்கு ஒரு உருவம் மனசில் தோண்டியிருக்கு. நான் அந்த கனவை எக்ஸ்பிளைன் பண்ண பண்ண அவங்களுக்கு ஒரு உருவம் மனசில் தோண்டியிருக்கு. அது மாதிரி தான் வந்து அக்கா வந்து கனவுல பார்த்துருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை. அதனால் அவங்களுக்கு என்னன்னு தெரியல. அவங்க வந்து இப்போ அக்ஷயா வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டு, பட் அவங்க வந்து ஆர்டிஸ்ட்டு கிடையாது. நேச்சுரலாக அவங்க வந்து வரைய மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த வரையணுங்கிற உந்துதல் ரொம்ப அதிகமாக வருது. ஏன்னு தெரியலையே, நமக்கு இது வரையணுன்னே தோணுது, ஒரு வேளை அட்டன் பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே நைட்டு மணி பன்னெண்டரை மணிக்கு பக்கத்தில் குழந்தை வந்து தூங்குறாங்க. அதனால் லைட்டு போடாமல் மொபைல் டார்ச் வச்சு இவங்க பென்சிலில் வரைய ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, பத்தே நிமிஷத்தில் நான் இப்போ காட்டுறேன் பாருங்க, அந்த ஃபோட்டோ வந்து அவங்க வரைஞ்சி முடிச்சிருக்காங்க. இது பாருங்கள், இந்த ஃபோட்டோ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஃபோட்டோ தான், இந்த ட்ராயிங்கை. இது வந்து வரைய தெரியாதவங்க ஒருத்தவங்க வரைஞ்ச மாதிரி உங்களுக்கு தெரியுதுங்களா? ஒரு ஆர்டிஸ்ட் வரைஞ்ச மாதிரி தானே இருக்குது. அது காரணமும் இருக்குது. ஆக்சுவலாக இவங்களுக்கு அந்த வரைய வரையறதுக்கான உந்துதல் வந்த படம் இவங்க வரைஞ்சி முடிச்சிட்டாங்க. வரைஞ்சி முடிக்க முடிக்க இவங்களுக்கு என்ன இருக்குன்னு தெரியல, திடீர்னு பயங்கர தலைவலி, படபடப்பாக ஒரு மாதிரி வந்திருக்கு. அவங்களுக்கு ஏதோ ஒரு பக்கத்தில் யாரோ ஒருத்தங்க இருக்கிற ஒரு உணர்வு வந்திருக்கு. அதனால் இவங்க வந்து டக்குன்னு என்ன பண்ணிட்டாங்க, இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இவங்க நல்லா பெட்ஷீட்டை போத்தி படுத்துட்டாங்க. யாரோ ஒரு இருக்கிற அந்த உணர்வு வரவும் இவங்களுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகி பயங்கர தலைவலி வந்திருக்கு. பட் அடுத்த நாள் காலையில் எந்திரிக்கும் போது அவங்க ரொம்ப ரொம்ப நார்மலாக எந்திரிச்சிருக்காங்க. உடனே வந்து சகோதரி எனக்கு இந்த அனுபவத்தை சொல்லிட்டு இதை அனுப்பிச்சி விட்டாங்க. எனக்கு ரொம்ப ஷாக்காக இருந்தது. ஏன்னா நான் கனவுல பார்த்த அந்த உருவம் வந்து நாற்பது வயசு உருவம். சகோதரி வந்து இந்த மாதிரி கொஞ்சம் வயதான மாதிரி வரைஞ்சிருந்தாலும் ஒரு பாயிண்ட் எனக்கு வந்து ரொம்ப ஷாக்காக இருந்தது. எனக்கு கனவுல வந்து ஒரு கிரேயிஷாக இந்த வின்டேஜ் இருக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் கனவுல வந்தது வந்தார். அதில் வந்து ஆனால் அந்த சந்தனமும் அந்த பொட்டும் மட்டும் பளிச்சுன்னு எனக்கு கலரில் தெரிஞ்சுது. சகோதரி அதே மாதிரி வரைஞ்சிருக்காங்க. அதுதான் எனக்கு பயங்கர ஷாக்காக இருந்தது. கூட யாரோ இருக்காங்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லவும், அது ஒன்றும் இல்லைங்க, கண்டிப்பாக பாம்பன் சுவாமிகளாக தான் இருக்கும். உங்களை வரைய வச்சு தான் அவர் தான். எப்படி வந்து அவர் ஒரு வரைய தெரியாத ஒருத்தர் இவ்வளோ தூரம் வரைய வைக்கிறது அந்த சுவாமிகளோட அருள் இல்லாமல் கண்டிப்பாக முடியாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சொன்னேன் நான். இதுக்கு சகோதரிக்கு இந்த வீடியோ மூலமாகவும் ரெண்டு சகோதரிகளுக்கும் என்னோட மனசார என்னோட நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த சம்பவம், அடுத்த ஒரு சம்பவம். இப்போ இது என்னென்னா, சகோதரியோட கனவுல நான் போயிருக்கேன். இவங்க மூணாவது ஆள், இவங்க வேற ஒருத்தங்க. அவங்க கனவுல வந்து அன்னைக்கு நான் போயிருக்கேன். அது ஒரு பாலடைஞ்ச கோயில் இருக்குது. அந்த கோயிலில் வந்து ஒரு நாலு தூண் இருக்குது. நடுவில் வந்து ஒரு கல் மாதிரி இருக்குது. அந்த கல்லுக்கிட்ட நான் நின்றுருக்கேன். என் கூட வந்து ஒரு வெள்ளை சட்டையும் காவி வேட்டி கட்டின ஒருத்தர் வந்து என் கூட இருக்கார். கொஞ்சம் ஒரு பருத்த மாதிரி இருக்கார். அப்போ என்னென்னா, அவர் வந்து ஒரு இடத்துல நிற்கும்போது அந்த கீழே இருக்கிற கல் வந்து அப்படியே ஒரு இந்த பாதாள அறை மாதிரி ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆகிட்டு நானும் அவரும் படியில் வந்து இறங்கி கீழே உள்ளே போகிறோம். அப்போ வந்து அங்கே ஒரு க்ரீன் கலரில் வேட்டி கட்டின ஒருத்தங்க இருந்த இடம் அந்த மாதிரி இருக்குது. அவங்களோட வேட்டி, அவங்க திங்ஸ் அது மாதிரிலாம் இருக்குது. என் கூட வந்தவர் என்கிட்ட சொல்கிறாரு, இதுதான் இங்கே தான் கடைசியாக பாம்பன் சுவாமிகள் இருந்தார். இவர் வந்து இதுக்கப்புறம் காட்டுக்குள்ளே போனவர் திரும்பி வரவே இல்லை அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்கிறாரு. ஸோ கிட்டத்தட்ட பாம்பன் சுவாமிகள் ஜீவசமாதி அடைஞ்ச ஒரு இடம் மாதிரி அது வந்து ஒரு அந்த ஒரு ஃபீலிங்கில் அந்த கனவு வந்திருக்கு. அதை கேட்டுட்டு நான் அழறேன், க கனவுல அழறேன் நான். சுவாமிகள் போயிட்டு அப்போ வரவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறேன் ரொம்ப. அதுக்கப்புறமா அவர் மேலே கூட்டிகிட்டு வந்தார். அப்புறம் ஒரு பக்கத்தில் அந்த ஒரு இது காட்டுறாரு, ஒரு காடு காட்டி இதுக்குள்ளே தான் அவர் போயிட்டார், திரும்ப வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நான் வந்து பயங்கரமாக அழுகிற மாதிரி ஒரு கனவு வந்திருக்கு அவங்களுக்கு.
இந்த கனவுக்கு நிஜமாக எனக்கு வந்து சரியான அர்த்தம் புரியல. ஆனால் பாம்பன் சுவாமிகள் மேலே ரொம்ப ஈடுபாடு எனக்கு அதிகமானதுக்கப்புறம் இந்த கனவு வந்தது. நான் அந்த கனவுல என்ன நான் எந்த மாதிரி ஒரு உணர்ச்சியோடு இருந்திருப்பேன் அப்படிங்கிறது எனக்கு ஈஸியாக புரிஞ்சுது. நான் சொன்ன மாதிரி சுவாமிகள் மேலே பக்தி அப்படிங்கிறத விட அவர் மேலே பாசமும் நேசமும் எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. அது என் வார்த்தையாலேயே சொல்ல முடியாதுங்க. ஏன் ஏன் அப்படின்னா இதுக்கப்புறம் ஒரு சம்பவம் நான் சொல்கிறேன். அதுதான் வந்து என்ன எனக்கு தூக்கி வாரி போட்ட எனக்கு ஒரு சம்பவம் அது. அதுக்கு அந்த சம்பவம் முன்னாடி இப்போது உங்களுக்கு இன்னும் ஒரு குட்டி மிரக்கல் சொல்லிவிட்டு அதுக்கு நான் மூவ் ஆகிறேன். என்னென்னா, இது வந்து நம்ம சகோதரிக்கு நடந்த ஒரு அதிசயம். ஆக்சுவலி இதுக்கும் எனக்கும் இது சம்மந்தம் இல்லை. ஆனால் இது செப்பரேட்டான ஒரு அதிசயம், பாம்பன் சுவாமிகள் பற்றியது. திருவான்மியூரில் பாம்பன் சுவாமிகள் ஜீவசமாதி நமக்கு இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். சகோதரி அங்கே போயிருக்காங்க, ஃபேமிலியோடு போயிருக்காங்க. அப்போ வந்து அவங்களோட ஹஸ்பண்டுக்கும் சரி இவங்களோட ஒரு பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கும் அவங்க வேண்டிட்டு அவங்க அந்த சமாதியை ஆறு முறை சுற்றி வந்திருக்காங்க. ஏன்னா ஒரு யூடியூப் சேனலில் இவங்க ஒரு வீடியோ பார்த்துருக்காங்க. ஒரு வயதான அம்மா அவங்க வந்து அந்த ச அந்த சமாதியை நீங்கள் ஆறு தடவை சுற்றி வந்தால் கண்டிப்பாக நீங்கள் வேண்டுனது கிடைக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இவங்களும் அதை மனசார நம்பியிருக்காங்க. சரின்னு அந்த ச சமாதி ஆறு தடவை சுற்றி வந்துட்டு இவங்களுடைய ஹஸ்பண்டோட இன்க்ரிமெண்ட் பற்றியும் இவங்களுடைய அந்த பொருளாதார நிலைமையை பற்றியும் அவங்ககிட்ட மனசார வேண்டியிருக்காங்க. வேண்டிட்டு, சுவாமி இது வந்து நீங்கள் காதால் நீங்கள் கேட்குறீங்க, என்னால் எனக்கு கண்டிப்பாக நடத்தி தருவாங்க அப்படின்னா நான் இந்த கோ கோயிலிருந்து வெளியே போகிறதுக்கு முன்னாடி பிங்க் கலரில் எனக்கு பூ வந்து எனக்கு எப்படியாவது ஒன்று கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டியிருக்காங்க. செக் வச்சுருக்காங்க. அப்போது அது வந்து ஒரு கேஷுவலாக வேண்டிட்டு ஃப்ரீயாக விட்டாச்சு. ஆனால் வேண்டி முடிச்சுட்டு வந்து கொஞ்ச நேரத்திலேயே கோயிலில் ஒருத்தங்க இவங்களை கூப்பிட்டு ஒரு சாக்லேட்டும் ஒரு பிங்க் கலர் ரோஸும் கொடுத்துருக்காங்க. அப்போ இவங்களுக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருச்சு. ஏன்னா இப்போ தான் நான் வேண்டணும், அப்போ இது நட நினைக்கிறது நடந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து இவங்க பார்த்துருக்காங்க, நமக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்களா எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்களான்ட்டு. சில பேருக்கு வந்து ஆக்சுவலாக அங்கே இருந்த ரோஸ் பூ வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் மீதி எல்லாமே வேறு கலர், இவங்களுக்கு மட்டும்தான் பிங்க் கலர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது இதை விட என்ன ஆச்சரியம்னா, அவ்வளோ வருஷமாக வராமல் இருந்த அந்த இன்க்ரிமெண்ட் அடுத்த மாதமே அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு இன்க்ரிமெண்ட் வருது. அதுதான் வந்து சுவாமிகள், நான் தான் சொன்னேனே விஞ்ச்கார் அப்படின்னு சொல்லிட்டு, விஞ்ச்கார் விஞ்ச்கார் தான் உடனே நிறைவேற்றி கொடுத்துட்டாரு. அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அதனால் யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ உங்களால் கண்டிப்பாக கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி போய் பாம்பன் சுவாமிகளோட ஜீவசமாதிக்கு போய் வேண்ட முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இது யாரும் மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. நான் நிஜமாக சொல்கிறேன், நான் திருவான்மியூரில் தான் ரெண்டு வருஷம் குடியிருந்தேன். அந்த குடிப்பினை எனக்கு அப்போ இல்லை. இப்போ வந்து நான் இங்கே உட்காந்துருக்கேன் யூகேல. ஆனால் கண்டிப்பாக எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது கண்டிப்பாக போவேன். அது வரைக்கும் சுவாமிகளை மனசுக்குள்ளேயே நினச்சி சாமி கும்பிட்டுக்கிட்டே தான். இப்போது அடுத்தது எனக்கு நடந்த என் வாழ்க்கையில் மறக்க முடியாத, என் வாழ்க்கையில் இருந்து சுவாமிகளை என்றைக்குமே நான் வந்து மறக்க முடியாத ஒரு சம்பவம் நடந்தது. அதை பற்றி சொல்கிறேன்.
இது நடந்து ஒரு மாதத்துக்கு மேலேயே இருக்குங்க. நான் வந்து எனக்கு அதான் உடம்பு நிலைமை பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் சொன்னேன் எனக்கு ஒரு இன்ஃபெக்ஷன் மாதிரி வந்தது. நான் ஆன்டிபயோட்டிக் போட்டேன். அந்த ஆன்டிபயோட்டிக் போட்டதில் தான் இப்போ நான் இந்த நிலமையில உட்காந்துருக்கேன். ஆக்சுவலி அந்த ஆன்டிபயோட்டிக் தான் வந்துட்டு என்னோடய வயிறு வந்து கம்ப்ளீட்டாக காலி பண்ணிடுச்சு. அதுக்கு தான் இப்போ நான் திரும்பி ரீபில்ட் பண்ணுறதுக்கு அவ்வளோ முயற்சி பண்ணிருக்கேன். ஸோ அந்த ஆன்டிபயோட்டிக் நான் போட்டுட்டு எனக்கு அப்போ சரியான மாதிரி இருந்தது. நான் சொன்னேன் எனக்கு கம்ப்ளீட்டாக சரியாயிடுச்சு அப்படின்ட்டு. சரியான மாதிரி இருந்தது. ஆனால் திடீர்னு எனக்கு ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு திரும்பியும் ஒரு நைட்டு பத்தரை மணிக்கு தான் ஒரு வீடியோ எடிட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் ஜென்ரலி என்ன பண்ணுவேன்னா, நைட்டு வீடியோ போட்டு ஸ்கெட்யூல் பண்ணிவிட்டு நான் தூங்கிடுவேன். ஏன்னா என்னோடய டைம் காலைல அஞ்சரை மணிக்கு உங்களுக்கு வீடியோ வரும், உங்களுக்கு அங்கே டைம் வந்து பத்து மணிக்கு வரும். ஸோ பத்தரை மணிக்கு தான் ஆரம்பிக்கிறேன். அன்றைக்கி ரொம்ப லேட் ஆகிடுச்சு. உட்காந்த உடனே எனக்கு வந்து ஒரே ஃபீவரிஷாக இருக்குது. எனக்கு எனக்கு ஷாக் ஆகிடுச்சு. என்ன இப்போ தான் ஆன்டிபயோட்டிக் போட்டோம், திரும்பி ஏன் நமக்கு வந்து ஃபீவரிஷாக இருக்குது, அப்போ திரும்பியும் அது வருதா, ஒரு ரெண்டு மூணு வாரம் தான் ஆச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன். நல்லாவே எனக்கு வந்து ஒரு ஜுரம் வந்து ஆரம்பிச்சிருச்சு. அப்போ வந்து ஐயோ இப்போ நம்ம வீடியோ போட முடியாதே, சரி ஓகே நம்ம சுவாமிகளை வேண்டிட்டு சண்முக கவசம் வந்து கேட்போம். சண்முக கவசம் தான் தீராத வியாதிகளையும் தீர்த்து வைக்கும் அப்படின்னு எல்லாரும் நம்புகிறோம் இல்லைங்களா? அதனால் சண்முக கவசம் கேட்டு முடிச்சுட்டு அறுபது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நிமிஷம் ஆகும். கேட்டு முடிச்சுட்டு நமக்கு நல்லா இருந்தால் பண்ணலாம் வீடியோ, இல்லைன்னா அப்படியே படுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பத்தரை மணி பத்தே முக்காலுக்கு நான் அந்த வீடியோ போடுறேன். வீடியோ போட்டு யூடியூப்பில் வந்து நான் கேட்குறேன். அமைதியாக உட்காந்துட்டு அதை கேட்டுட்ருக்கேன். அது ஏன்னா அப்போ நான் அது படித்து எனக்கு பழக்கம் இல்லை, கேட்குறேன். கேட்டு முடிக்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கு ஃபீவர் இருந்த இடமே தெரியல. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. சரின்னு சொல்லிட்டு வீடியோ எடிட் பண்ணி கிட்டத்தட்ட எல்லாம் முடிச்சுட்டு நான் ஒரு ஒரு மணிக்கு தான் படுக்கிறேன். ஒரு மணிக்கு படுத்துட்டு அடுத்த நாள் வந்து காலையில் ஒரு அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சு எப்பவுமே வீடியோ ஓட ஆரம்பிச்சிச்சான்னு மட்டும் செக் பண்ணிட்டு மறுபடியும் தூங்கிடுவேன். ஆக்சுவலி செக் பண்ணலாம் அப்படின்ட்டு வாட்ஸ்அப் செக் பண்ணுறேன், வீடியோ ஓடுது. நான் உடனே என்ன அறியாமல் வாட்ஸ்அப் போகிறேன். வாட்ஸ்அப் போகும்போது பொள்ளாச்சியிலேருந்து ஒரு சகோதரர், ஒரு தம்பி, அவங்க எனக்கு வந்து நம்ம சேனல் வழியாக தான் அறிமுகம். அவங்க வந்து எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. அக்கா உங்களுக்கு ஃபீவராக இருந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு அந்த மெசேஜை பார்த்தோன்னே எனக்கு தெரிஞ்சிருச்சு, ஓகே ஏதோ ஒன்று சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தெரிஞ்சிருச்சு. எனக்கு ஒரு மாதிரி பரபரன்னு ஆயிடுச்சு. நான் உடனே இருந்துட்டு ஆமாப்பா எனக்கு நேற்று நைட்டு காய்ச்சலாக இருந்தது, ஆனால் எனக்கு அது சரியாக போச்சு, இப்போ நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னேன். ஏன் என்னாச்சு, என்ன நடந்ததுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். அப்போ வந்து அவங்க சொன்னாங்க, இல்லைக்கா என்னோடய டைம் இந்தியாவில் வந்து மூணுலேருந்து நாலு மணி அதுக்குள்ளே இருக்கும். எனக்கு ஒரு கனவு வந்துச்சு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா மூணுலேருந்து நாலு மணி அப்படிங்கிறது இங்கே எனக்கு பத்தரை மணி அப்படிங்கிறது அங்கே வந்து மூணு மணி.
ஸோ நீங்கள் கிட்டத்தட்ட கண்டுபிடிச்சிப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னென்னா, அவங்களுக்கு அந்த மூணு டு நாலு டைமில் ஒரு கனவு போயிருக்கு. அந்த கனவுல வந்து வெறும் குரல் மட்டும் கேட்டிருக்கு. அப்போ அவர் சொல்கிறார், அக்கா எனக்கு ஒரு குரல் கேட்டுச்சு, என்னென்னா அனிதாக்கு காய்ச்சலாக இருக்குது, நீ வந்து பாம்பன் சுவாமிகள் எழுதின சண்முக கவசம் படி, அப்போ அனிதாவுக்கு சரியாயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு குரல் வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி கொடுத்துருக்கு, ஒரு ஆர்டர் போடுற மாதிரி சொல்லியிருக்கு. அந்த குரல் பாம்பன் சுவாமிகளோட குரல் தான் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அவர் உணர்ந்திருக்காரு கனவுலேயே, இது பாம்பன் சுவாமிகள் குரலாச்சே அப்படின்ட்டு. அதனால் இவருக்கு எந்திரிச்சோன்னே அதனால தான் எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்காரு. நான் வந்து ஆமாப்பா கரெக்டாக நானும் சண்முக கவசம் தான் படித்தேன். நான் அந்த படித்த நேரம் அந்த பத்தே முக்கால்லேருந்து நான் வந்து சாரி படிக்கல, கேட்டேன். பத்தே முக்கால்லேருந்து தான் நான் கேட்டேன். கிட்டத்தட்ட அந்த டைமில் தான் உங்களுக்கும் கனவுல வந்திருக்கு. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒரு ஒரு காய்ச்சலுக்கு வந்து இன்னொருத்தங்கிட்ட போய் நீ சண்முக கவசம் படி அவங்களுக்கு சரியாயிடும் அப்படின்னு ஒரு பாம்பன் சுவாமிகள் சொல்லியிருக்காருன்னா எவ்வளோ பெரிய கருணை அது. எனக்கு நம்பவே முடியலைங்க, எவ்வளோ பெரிய கருணை. நான் அவரை பற்றி தெரிஞ்சு அவரை வந்து முறையாக ஒரு பூஜை கூட பண்ண கிடையாது, அவர் கோயிலுக்கு போக கிடையாது. ஆனால் என் மனசில் வந்து அவர் மேலே ரொம்ப பாசமாக மட்டும்தான் இருக்க ஆரம்பித்தேன். அதுக்கு உடனுக்குடன் ஒரு ரெண்டு மூணு வாரம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். உடனுக்குடன் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மிகப்பெரிய கருணை அது. இது ஒரு பரிசுன்னு இல்லை ஒரு அதிசயம் மிராக்கிள் அப்படின்னு சொல்ல முடியாது. எனக்கு காட்டின ஒரு உச்சகட்ட கருணை அது அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் வந்து அந்த தம்பி என்ன பண்ணார், நான் சொன்னேன், சுவாமிகள் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க, இது எனக்காக இல்லைனாலும் சுவாமிகளுக்காக நீங்கள் ஒரு தடவை சண்முக கவசம் படிங்க அப்படின்ட்டு. அப்புறம் அவர் வெளியே இருந்தார். வீட்டில் வந்து சாயந்தரமாக உட்காந்து சண்முக கவசம் படித்தார். நான் ஏன் பாம்பன் சுவாமிகள் வந்து விஞ்சுக்காருன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா எவ்வளோ வேகமாக விஷயங்கள் நடக்குதுன்னு பாருங்கள். நான் சண்முக கவசம் கேட்டோடனே ஃபீவர் சரியாகுது. அரை மணி நேரத்தில் ஃபீவர் வந்து கம்ப்ளீட்டாக சரியாகுது. நான் கேட்ட அதே டைமில் இன்னொருத்தங்களுக்கு கனவுல போய் சுவாமிகளே வந்து அனிதா காய்ச்சல் நீ படின்னு சொல்லியிருக்காரு. இதை விட என்ன வேணும் அப்படின்னு இருந்தது. இதிலிருந்து நான் சொன்ன மாதிரி என்னோடய லைஃப்பில் நடக்கிற சம்பவத்துலேருந்து நீங்கள் உங்களுக்கு நிறைய எடுத்துக்கிறதுக்கு சில விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். என்னென்னா, சி அப்போ வந்து அவர் சொன்னாரே நடந்தது ஓகே. ஏன் எனக்கு வந்து இப்போயும் இப்போயும் எனக்கே உடம்பு சரியில்லாமையே இருக்குது, ஏன் வந்து இப்போ அவரை சரி பண்ணல, ஏன் இவ்வளோ சுவாமிகள் நீங்கள் வந்து நம்பிக்கையோடு சொல்கிறாங்க, ஏன் சரி பண்ணல அப்படின்னா, இதோட செகண்ட் பார்ட்டு நான் அடுத்த வாரம் சொல்லும்போது உங்களுக்கு வந்து கிளியர் கட்டாக புரியும். அது வந்து ஒரு ஏன் ஒரு பிரச்சனை நமக்கு சரியே ஆக மாட்டேங்குது, ஆனால் கடவுள்கள் கூட இருக்கிறது ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மூணு இல்லை நாலு விதமான கடவுள்கள் வந்து எல்லார் கனவுலையும் போய் என்னோட உடம்பு சரியில்லாத இந்த பிரச்சனைக்காகவே எல்லாரும் மற்றவங்க கனவுல போய் சொல்லி அதை அவங்க எனக்கு சொல்லி ஒன்று இல்லை ரெண்டு இல்லைங்க, கிட்டத்தட்ட பத்து பதினோரு க பேர் கனவுல நான் போயிருக்கேன் இது வரைக்கும். நம்பவே மாட்டேங்க. இது ஏன் இது ஏன் வந்து எனக்கு இப்படி நடக்குது அப்படின்னா, கண்டிப்பாக நான் ஆணித்தரமாக நம்புறது ரெண்டு விஷயம். ஒன்று, கடவுள் என் கூட இருக்கிறாங்க அப்படிங்கிறத எனக்கு புரிய வைக்கிறாங்க. ஸோ என் நம்பிக்கை இவ்வளோ தான் எனக்கு சோதனை காலம் வந்தாலும் நான் நம்பிக்கை விடாமல் இருக்கனா அப்படிங்கிற எனக்கு ஒரு டெஸ்ட்டு. அதே மாதிரி இதை நான் உங்களுக்கு எல்லாம் எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறது என்ன என்ன அப்படிங்கிறதுக்காகவும் இந்த விஷயம் நடந்த மாதிரி தான் நான் எப்போவுமே சொல்வேன். நான் எப்போவுமே எனக்கு நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு உங்களுக்கு எடுத்து சொல்கிறதுக்காக தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆணித்தரமாக நம்புவேன். ஏன்னா இது எனக்கு வந்து இத்தனை சப்ஸ்கிரைபர்ஸ் வழியாக இதை புரிய வைக்கிறாங்க அப்படின்னா இதை நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லுவேன்னு தெரியும். நான் சொல்லலை அப்படின்னாலும் என்னை சொல்ல வைப்பாங்க இவங்க எல்லாரும். அதனால் அடுத்த வாரம் செகண்ட் பார்ட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க இருக்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது வந்து பாம்பன் சுவாமிகளோட இந்த ஆஸ்தான இந்த ஒரு மேற்கோளை வந்து சொல்லிட்டு வீடியோ முடிக்கிறேன். என்னை ஆதரித்த அந்த பரம ரகசிய சக்தி என்னை நம்பினோரை ஆதரியாது நிற்குமோ? ஐயம் வேண்டாம். ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள். இதுக்கு அர்த்தம், என்னை காப்பாற்றின அந்த murugan என்னுடைய அடியவர்களை காப்பாற்றாமல் விட்டுருவானா? அதனால் உங்களுக்கு அந்த சந்தேகமே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. முருகா சரணம்.